ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்லை. எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலா படி சட்டத்திட்ட விதிப்படி நடக்கும். அதை நாங்க நல்லபடியா செய்வோம். அதாவதுங்க, திமுக வந்து மத்திய அரசுன்னு பார்க்கணும். முதல்ல மத்திய அரசுன்னு பார்த்தாதான் இங்க ஆட்சிய சரிவர நடத்த முடியும். நீங்க வந்து சண்டை போடுறதுக்காக நீங்க வந்து மக்களுடைய வாக்கை வாங்கி போய் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா வர்ற இருபத்தாறு தேர்தல்ல அதுக்கு உண்டான பதில தமிழ் மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க. ஏன் நான் எதுக்காக சொல்றேன்னா, இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. இத மாற்றுப்பாதையில கொண்டு போகணுங்கிற ஒரே எண்ணத்தினால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதா என்னுடைய கருத்து. ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்லை. எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலா படி சட்டத்திட்ட விதிப்படி நடக்கும். அதை நாங்க நல்லபடியா செய்வோம். அதாவதுங்க, திமுக வந்து மத்திய அரசுன்னு பார்க்கணும். முதல்ல மத்திய அரசுன்னு பார்த்தாதான் இங்க ஆட்சிய சரிவர நடத்த முடியும். நீங்க வந்து சண்டை போடுறதுக்காக நீங்க வந்து மக்களுடைய வாக்கை வாங்கி போய் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா வர்ற இருபத்தாறு தேர்தல்ல அதுக்கு உண்டான பதில தமிழ் மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க. ஏன் நான் எதுக்காக சொல்றேன்னா, இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. இத மாற்றுப்பாதையில கொண்டு போகணுங்கிற ஒரே எண்ணத்தினால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதா என்னுடைய கருத்து. ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்லை. எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலா படி சட்டத்திட்ட விதிப்படி நடக்கும். அதை நாங்க நல்லபடியா செய்வோம். அதாவதுங்க, திமுக வந்து மத்திய அரசுன்னு பார்க்கணும். முதல்ல மத்திய அரசுன்னு பார்த்தாதான் இங்க ஆட்சிய சரிவர நடத்த முடியும். நீங்க வந்து சண்டை போடுறதுக்காக நீங்க வந்து மக்களுடைய வாக்கை வாங்கி போய் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா வர்ற இருபத்தாறு தேர்தல்ல அதுக்கு உண்டான பதில தமிழ் மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க.
தமிழக.
ஏன் நான் எதுக்காக சொல்றேன்னா, இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. இத மாற்றுப்பாதையில கொண்டு போகணுங்கிற ஒரே எண்ணத்தினால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதுதான் என்னுடைய கருத்து.